பதிவை பார்க்கும் Sakthi Kitchen நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு கடலைப்பருப்பு கூட்டு. நேற்று வந்து வாழைத்தண்டு குழம்பு வச்சேன். இன்றைக்கி வந்து வாழைத்தண்டும் கடலைப்பருப்பும் போட்டு கூட்டு வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு அது குழம்பெல்லாம் காமிக்கலை. இப்போ இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன், என்னென்ன செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு வேக போட்டு வச்சுருக்கேன். இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நசுங்கணும், இந்த மாதிரி நசுங்கணும். அந்த மாதிரி ரொம்ப குழ குழன்னு போகக்கூடாது. இந்த மாதிரி வேக நல்லா வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் முள்ளங்கியை வந்து மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வேக வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சோன்னு முள் ஐயோ சாரி முள்ளங்கி இல்லை, வாழைத்தண்டு. வா வாழைத்தண்டை கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வைக்க போகிறேன். எங்கேயோ போயிட்டேன். இதுக்கு வந்து இந்த மஞ்சள் பொடி உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் வாழைத்தண்டை. கடலைப்பருப்பை வேக போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடைசியில் ஊற்றுறதுக்கு தான். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், ரெண்டே ரெண்டு வெங்காயம், ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு. இதை வந்து உரித்து கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன் மிக்சியில் அரைக்கிறதுக்கு, இந்த தேங்காவோட போட்டு அரைக்கிறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நறுக்கி வச்சுருக்கேன்னா அந்த மிக்சி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் நறுக்காது, சில்லு சில்லாக போட்டால் நறுக்காது. அதுக்காக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு முக்கியமான மசாலா ரெண்டு வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன் மிக்சி அரைபட அரைபடுங்கிறதுக்காக முழுசாக போடாமல். ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், சீரகம் வத்தல், மிளகா வத்தல், இதுதான் இதோட மசாலாவே. அதோட ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயமும் ரெண்டு வெள்ளைப்பூடும். இப்போ தான் நான் அரைக்க போகிறேன். கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சது மாதிரி தான். ஏன்னா இதெல்லாம் வேக போட்டு வச்சுட்டேன். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மிளகா, சீரகம், வெள்ளைப்பூடு, வெங்காயம் இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துட்டேன். இவ்வளோக்கு தான் அரைப்படும். ஏன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நான் அந்த கடலை பருப்பை இந்த கிண்ணத்துக்கு மாற்றிட்டேன். அப்புறம் இந்த முள்ளங்கியையும் சா சாரி வாழைத்தண்டையும் இதில் போட்டுடலாம். வாழைத்தண்டையும் போட்டுட்டேன். வாழைத்தண்டை வந்து நார் எடுக்கிறது எப்படின்னு நான் பார்த்துருக்குறேன். நறுக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஏதாவது ஒரு குச்சியோ எதையோ வச்சு சுற்றுவாங்க. அதில் நார் அப்படியே ஒட்டிட்டு வரும். அதே மாதிரி செஞ்சு சுத்தமாக நார் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து இந்த அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். கடலைப்பருப்பு, வாழைத்தண்டு, இந்த மசாலா கலவை அவ்வளோதான். இது மூணையும் ஊற்றியாச்சு. இதை போ இதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு, ஏன்னா நான் வந்து வாழைத்தண்டு வேக போடும்போது மஞ்சளோடு சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து வேக போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம வந்து இந்த தேங்காவை அரைக்கலாம். நம்ம வாழைத்தண்டு கடலைப்பருப்பு மசாலா வாசனை போய் அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி நல்லா வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிடலாம். வெறும் தேங்காய் தான், அதில் ஒன்றும் போடலை. வெங்காயம் இதெல்லாம் மசாலாலாம் சேர்த்து அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால இந்த தேங்காவை இதில் ஊற்றிடுறோம். அவ்வளோதான். தேங்காய் ஊற்றுனதுக்கு பிறகு அதை வந்து கொதிக்க விட்டுட்டுலாம் இல்லை இருக்கக்கூடாது. உடனே வந்து அதை தாளிச்சிருவோம். சட்டியில் பாத்திரம் வச்சு அதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றியிருக்கேன். சட்டியில் கொஞ்சம் தண்ணி இருந்திருக்கும் போல், அது வெடிக்குது. இப்போ இந்த கடுகு, உளுந்து, கருவேப்பிலைய போட்டுருவோம். அவ்வளோதான். இதை எடுத்து இந்த வீடியோவை அப்படியே கோணமானலாக கொண்டு போகிறேன். அவ்வளோதாங்க, நம்ம வாழைத்தண்டு கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னா முள்ளு வாழைத்தண்டு போட்டு இப்போ தான் செய்கிறேன் நான். ஆனால் கடலைப்பருப்பு போட்டு எந்த கூட்டு செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த காயோடு சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சூடாக இல்லைன்னா கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். ம் சும்மாவே சூப்பராகவே இருக்குது. இந்த வாழைத்தண்டு கடலைப்பருப்பு கூட்டு ரெசிபி செய்த கி சக்தி கிச்சனுக்கு நீங்கள் புது நபராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க. இதோட ஒரு நல்ல குழம்பு சேர்த்து கூட்டு தொட்டு சாப்பிடலாம். அதோட வந்து சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை அழ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. அடுத்த வீடியோலையும் உங்களை பார்க்க ஆசையாக இருக்கிறதுனால பெல் பட்டனை கிளிக் இருங்க. போயிட்டு வாரேன்.